உட்காரு.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மாற்றுத்திறனாளிகள் ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளே, மற்ற இடத்துல பண்ற மாதிரி ஊனமுற்றவங்க மாற்றுத்திறனாளின்னு தனிமைப்படுத்தி அவங்களுக்குன்னு தனி ஸ்கூல் தனி வாழ்க்கைன்னு தனிமைப்படுத்தாம காது கேட்கவும் பேசவும் முடிகிற குழந்தைங்களோட நண்பர்களா அவங்களோட ஒன்னா சேர்ந்து இந்த ஸ்கூல்ல மாற்றுத்திறனாளிகளும் படிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதை ரொம்ப அழகா நடத்திட்டு வர்ற இந்த டீச்சர்களை நான் பாராட்டி கௌரவிக்கிறேன்.
அண்ணே புஷ்பாண்ணே, வேலை முடியறதுக்கு முன்னாடி காசை வாங்கிடுங்க. ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கு அப்புறம் காசு கொடுக்கலன்னு எங்க கிட்ட சொல்லக்கூடாதாமா?
போன ப்ரோக்ராம்ல காசு வாங்கிட்டு எங்களுக்கு கொடுக்காம கழட்டி விட்டீங்க. இப்போ இந்த ப்ரோக்ராமும் காசு கொடுக்காம பண்ண சொல்றீங்க.
என்னடா முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்க? செவிடு கூணு வாய் பேச முடியாதவனுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸை மாட்டி ஸ்டேஜில் ஏத்துறதுக்கு நீங்க தான் காசு கொடுக்கணும்.
ஓ, அப்ப காசு நாங்க தான் கொடுக்கணுமா? அப்படிலாம் நீங்க எங்களை வச்சு ஒன்னும் ப்ரோக்ராம் பண்ண வேண்டாம்.
இருங்கடா, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
விளையாட்டுக்கு சொல்ற விஷயமா இது?
அது இல்லடா, உன் கூட ஆடுற பொண்ணுங்களுக்கு காசு கொடுக்கவே பத்தல, அப்புறம்ல உன்ன மாதிரி அழகனுக்கு கொடுக்கறது.
கிண்டல்லாம் பண்ணாதீங்க, நேரா நிக்க முடிஞ்சா நானும் அழகன் தான்.
ஓ, அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
ஏய், சிரிக்கிறது நிறுத்துறா. ஏ கம்முன்னு இருடாங்கற.
டே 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 நிறுத்துறா. இன்னைக்கு ப்ரோக்ராம் நாம எப்படி பண்ணணும்னு தெரியுமா?
எப்படி?
ஃப்ரீயா தான்.
அது சரி.
என்னது?
தோ இவன் ஊமைங்க இருக்கிற ஸ்கூல்ல ஃப்ரீயா ப்ரோக்ராம் பண்ணலாம்னு சொல்லிட்டான். அல்வா வேணுமா?
அல்வாலாம் வேணும்னு சொல்ல 500 ரூபா பேமெண்ட் கொடுப்பாங்கன்னு சொல்ல வரான். அவன் சொல்றது எனக்கு புரியாதுன்னு நினைச்சீங்களா?
கோவப்படாதடா, நான் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறேன்.
விட்டா.
அட கடவுளே, இவன் மட்டும் ஒழுங்கா இருந்தானா ஏன் நிலைமை?
என்ன என்ன சொன்னீங்க?
அவன் எதையோ நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கான்.
அடுத்ததாக சினிமாட்டிக் டான்ஸ் ஆரம்பிக்க போகுது.
வர்கீஸே, டேப் ஆன் பண்ணு.
போன ப்ரோக்ராம் மாதிரி பாட்டை மாத்தி போட்டுறாத.
நான் இப்ப வர, நீங்க ஏறு.
எப்படி இருந்தது? நல்லா இருந்துச்சா? நடுவுல ஹைட்டா இருந்தவரு நல்லா ஆடினாரா? படம் வரைகிறவரா? எனக்கும் இப்பதான் புரியுது, அவரும் உன்ன மாதிரியே தான். ஊமை டான்ஸ் ஆடினாரா? அது காது கேக்கும், வாய் தான் பேச முடியாதான். இப்பவே வா. இப்போ நான் கர்ணா.
டே டே, உன்னோட கம்மப்பா கம்மப்பா அது சரியா இல்ல. டேய், சந்தேகம் இருந்தா கேட்க வேண்டியதானடா.
இது கூட புரியல தான் போனோம்னு சொன்னா. ஏ, அந்த மாதிரி தான் சொல்லாத.
வழி விடுங்க, எல்லாரும் வழி விடுங்க. மார்த்தாண்டத்துல இருந்து ஜமீன் பரம்பரையோட இளவரசி வந்துட்டு இருக்காங்க. மார்த்தாண்ட ஜமீனோட ஒரே ஒரு சீமந்த புத்திரனான ராஜசேகரோட ஒரே ஒரு சீமந்த புத்திரி இளவரசி எங்களோட கோபி அரசி வந்துட்டு இருக்காங்க உங்களை கௌரவிக்க.
இப்ப புரியுதாடா? சகலகலா வல்லவன் இந்த புஷ்பராஜ கௌரவிக்க சாட்சாத் இளவரசியே நேர்ல வர்றாங்க.
வாங்க வாங்க.
வணக்கம்.
போலாமா?
எக்ஸ்கியூஸ் மீ, என்ன தெரியலையா?
உங்களை
நான் தான் இளவரசியோட பாடி கார்டு. இவங்க கன்னிகா.
அப்ப கல்யாணம் பண்ணலையா?
அது
கல்யாணத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரமே.
ஏய்.
இல்ல கன்னிகா, இவங்களும் இளவரசி தான், நான் வேற காஸ்ட்.
ம்
அதான்.
இந்த பொண்ணு தானடா அன்னைக்கு ரோட்ல காரை நிறுத்தி இவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
ஆமா, அது இந்த பொண்ணு தான்.
மச்சான், இது கண்டிப்பா லவ் தான். கைய கொடு.
ஓ, இது இளவரசி தொட்ட கையை. நீ இந்த கையை மட்டும் வச்சு ஒன்னும் பண்ண முடியாது. நீ அவளை பார்த்து I love யூன்னு எப்படி சொல்லுவ? சொல்லு. பே, நீ என்ன எருமையா? நீ ஊமைன்னு தெரிஞ்சு அவ ஓடிடுவா தெரியும்ல.
நீ கவலைப்படாதடா, காதல் வர்ற வரைக்கும் நீ ஊமைங்கிறது அவளுக்கு தெரியாம இருந்தா போதும். லவ் வந்ததுக்கு அப்புறம் ஊமன்னாலும் காது கேட்கலனாலும் ஒன்னும் பிரச்சனை இல்ல.
அதெல்லாம் எப்படி நடக்கும்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நாங்க சொல்ற மாதிரி நீ செய்யணும். இப்படி சிரிச்ச மூஞ்சா நின்னா போதும்.
காதல் வருமா நான் கேக்குற? மைக்கேல் ஜாக்சன் மாதிரி டான்ஸும் மைக்கேல் ஆஞ்சலோ மாதிரி பெயிண்டிங்கும் பண்ண தெரிஞ்ச உன்னைய எந்த பொண்ணுடா வேணான்னு சொல்லும்? அந்த பார்வையிலேயே தெரியுதே இது காதல் தான்.
நீ செலவு பண்ணினா இந்த விஷயத்துக்கு நாங்க எல்லாரும் ஹெல்ப் பண்ணுவோம். மனசை தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல டெஸ்ட் வைக்கணும்.
அடைச்சை, அது இப்ப வேணாம், கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம்.
எல்லா லவ்வர்ஸும் செய்யற மாதிரி நீ முதல்ல ஒரு லவ் லெட்டர் எழுதணும்.
ஐயா, சிரிப்ப பாத்தியா? டேய், லவ் லெட்டர் எப்படி எழுதுன்னு தெரியுமா உனக்கு?
அதையும் உனக்கு நான் தான் சொல்லி தரணுமா?
இந்த சகலகலா வல்லவன் புஷ்பராஜோட புஷ்ப கவிதை உனக்காக நான் அதை அம்பா விடுறேன். பைண்டுக்கு கொஞ்சம் செலவாகும். பெயிண்ட் இல்லடா, பைண்டு அது இருக்கணும் இல்லடா.
இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா
பிளான் சக்சஸ். சாதா பைத்தியம் இல்ல, காதல் பைத்தியம்.
டேய் டேய், யாரு வந்திருக்கான்னு பாரு. டேய் டேய் டேய், ரொம்ப சீவாதடா, கடைசியில சொட்டை விழுந்துற போது.
ம் ஆ, இவனுங்க எப்ப பார்த்தாலும் மேல ஏறி வரைஞ்சுக்கிட்டே இருக்கானுங்க.
டேய், அவ உன்னை பார்த்து சிரிக்கிறா. லவ் லெட்டர் கொடுக்கறதுக்கு இதுதான் கரெக்டான டைம். எனக்கு இல்லடா, அவளுக்கு.
லெட்டர் கொடுக்குறோம்டா, ஆனா கொஞ்சம் செலவாகும். அப்படின்னா அந்த லெட்டர் இங்க கொஞ்சம் கொடு, நாங்களே தூது போயிட்டு வந்துடுறோம்.
அவனை தனியா விட வேணாம், நானும் கூட போறேன்.
முதல்ல அதை குடுறா. டேய் சாமி வாடா, தூது போவோம், வைக்கி உயிந்துராத.
நான் பாத்துக்கிறேன்.
ஒரு ஐடியா, இவனுக்கு ஒரு 10 ரூபா கொடுத்து இவனை கரெக்ட் பண்ணி இவனை வச்சே லெட்டர் கொடுக்க வச்சா என்ன?
அதுக்கப்புறம் அவங்க அப்பாவே 10 ரூபாய் கொடுத்து கரெக்ட் பண்ணி அவரே கொடுக்க சொன்னா
அது செம ஐடியா. ஆனா அவங்க அப்பா இங்க இல்லையே.
லூசா நீ? அவங்க அப்பா கிட்ட கொடுத்து அவங்க அப்பா தலையை வெட்டி கையில கொடுத்துருவாயா?
டேய் அங்க பாரு.
இது இது இந்த கவருக்குள்ள இருக்கு.
அந்த பொண்ணு வரா, நான் போய் லெட்டர் கொடுத்துருவா.
அப்புறம் அந்த குண்டு ஆண்டி வேற இருக்கே, எப்படி கொடுக்கறது?
இப்ப என்ன பண்றது?
நீ ஒண்ணு பண்ணு, நான் அந்த காருக்கு பேக் சைடுல போடுறேன், அந்த பொண்ணு எடுத்து படிச்சிரும்.
டோரை திறந்து போடவா?
நீ அந்த டிரைவர் சீட்டு பக்கத்துல இருக்க கேப்ல தூக்கி போடுறா, சீக்கிரம் போடுறா, அந்த பொண்ணு வந்துட போகுது.
Okay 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 okay.
தூங்குனது போதும், எந்திரிடா.
எனக்கு ஏதாவது வாங்குனீங்களா?
ஒரு பிளேடு வாங்கிருக்கோம்.
Thank you.
நாக்க அறுத்துக்கோ. வண்டி எடுறா, வா.
பாத்தியாடா, அந்த பொண்ணு கையிலயும் லெட்டர் வச்சிருக்கிறாங்க.
மச்சான், பிளான் சக்சஸ்.
போதும், வேலையை நிறுத்து. நீ ட்ரீட் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம வேலை பார்க்கலாம். வா, நம்மள ஏதாவது ஹோட்டல் போவோம். ஆமா, செலவு பண்ண அவங்ககிட்ட காசு இருக்குமாடா?
ஏண்டா, இன்னைக்கு அவனுக்காக எவ்வளவு செலவானாலும் அதை நீயே பாத்துக்க.
அப்போ இன்னைக்கு நம்ம ஹோட்டல்ல மாவாட்ட வேண்டியதுதான். டேய் நீ வாடா, அவன் தான் பாத்துக்கிறேங்கிறான்ல.
வா வா வா.
இவனுங்க எங்க போனானுங்க?
I love you gold பிளாசாவா?
ஆஹா, இதை பாருங்க சார். இந்த ஒரே கோடிங்ல உங்களுடைய பிசினஸ் 20 மடங்கா பெருகும். 20 டைம்ஸ்.
இதுதானடா நாங்க வரைய சொன்ன மேட்ரு.
சந்தேகமே வேண்டாம். என்கிட்ட வேலை செஞ்சவங்க தப்பு செஞ்சாலும் நான் செய்ய மாட்டேன்.
அங்க I love யூன்னு எழுதிருக்க, அதனால தான் கேட்கிறேன்.
எங்க தப்பு நடக்காதே. ஆமா சரிதான். இது எப்படி நடந்துச்சு? அந்த பொம்பளை பிள்ளைய பார்த்துட்டு இப்படி எழுதிட்டான் போல. ஓ சார், பப்ளிசிட்டிக்காக நான் தான் சார் இப்படி ஒரு ஐடியா கொடுத்தேன். எப்படி சார் இருக்கு I love you gold plaza?
ஏய், இது எங்க கம்பெனியோட மான பிரச்சனை. மொத்த கான்ட்ராக்டையும் கேன்சல் பண்ணிடுவேன்.
ஐயோ சார், அவனுக்கு வந்த உடனே மாத்த சொல்லிடுறேன்.
அதெல்லாம் முடியாது, இப்பவே மாத்தணும்.
இப்பவே வா.
அப்படி இல்லைன்னா லட்சக்கணக்கில் நஷ்டஈடு கொடுக்கணும்.
இல்லை சார், வேணாம் சார், நானே சரி பண்ணிடுறேன் சார். சார் நானும் பெயிண்டர் தான் சார். சார் நானும் அவன மாதிரி நல்ல பெயிண்டர் சார். ஒரே நிமிஷம் சார், எப்படி அழகா மாத்துறேன்னு பாருங்க. ஒரே ஒரு நிமிஷம் சார். இந்த பிச்சைக்கார பசங்க என்னையே வேலை பார்க்க வச்சுட்டானுங்க. இத்தினூண்டு ஏணியில என்னால ஏற முடியலையே. ஐயோ.
போடா அங்கிட்டு போடா.
நான் உதவி பண்ணட்டுமா கனிகா?
கூப்பிடுறேன்.
இதோ இதை மறந்துட்டீங்க பாருங்க.
என்னது இது? பிரியமுள்ள அழகி என்னோட ராஜகுமாரியா?
அந்த டோரையும் கொஞ்சம் மூடிருங்களேன்.
அப்படியா? இரு இரு, நான் உனக்கு மூடிட்டு தரேன். பதிலுக்காக காத்துக்கிட்டு இருக்கியா? நீ காத்துட்டு இருக்க அப்படிதானே? இப்பதான்டா உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியுது. உன்னை இப்படியே விட்டா ஆகாது. எனக்கா நீ லவ் லெட்டர் தர, உன்னை வேலையை விட்டு தூக்க வைக்கிறேன் பாரு.
என்ன சொல்றீங்க? நான் உங்களுக்கு லவ் லெட்டர் எழுதுனா அதுக்கு என்ன அவசியம்? நான் உங்களை இப்படி இப்படி கூப்பிட்டேன்னா நீங்களே வந்துட போறீங்க.
உன் கூட எல்லாம் வரமாட்டேன், வந்தாலும் உன் மூஞ்சி முகரையெல்லாம் பேத்துருவேன்.
கொடுங்க பாக்குறேன். அன்புள்ள இளவரசியே, என்னோட ராஜகுமாரியே. ஐயோ, இளவரசிக்கு ஒரு தகுதி வேணாமா?
டேய் அம்மாடி, இந்த ஆளு சரியில்லை. அப்பா கிட்ட சொல்லி இவனை வேலையை விட்டு அனுப்பிட சொல்லு.
ஐயோ, சத்தியமா நான் எழுதல.
இல்ல இல்ல, எனக்கு நல்லா தெரியும், நீ தான் எழுதியிருக்க.
அது
ஐயோ, இது அந்த படம் வரையறவனோட போட்டோவாச்சே.
ஆமா, பாத்தியா, கடைசியில அவன் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு நம்மளே கடிக்க வந்துட்டான்.
அன்னைக்கு கோபிகா அவனோட டான்ஸ் நல்லா இருக்குன்னு கை கொடுத்ததுனால இவளுக்கு அவன் மேல லவ் இருக்குன்னு அவன் நினைச்சிருக்கான். இவனுங்க கதைய இன்னைக்கே நம்ம முடிச்சாகணும். வா, நம்ம போய் அப்பா கிட்ட இவனுங்களை பத்தி சொல்லலாம்.
என்ன சொல்லுது? போலீஸ கூப்பிடணுமா?
போலீஸ இல்ல, ராணுவத்தை கூப்பிடு. இந்த தடவை மன்னிச்சிடலாம், திரும்ப இந்த மாதிரி செஞ்சானா அப்பா கிட்ட சொல்லலாம்னு சொல்றாங்க.
அதுதான் மெச்சூரிட்டியான பொண்ணு. அடக்கம் ஒடுக்கமா இருக்கிற பொண்ணுங்க இப்படிதான் இருப்பாங்க. அதை விட்டுட்டு இப்படியா பத்திரகாளி மாதிரியா இருப்பாங்க?
இந்த லெட்டர் எப்படி காருக்குள்ள வந்துச்சு?
ஐயோ, எனக்கு எதுக்கு சம்மந்தம் இல்ல.
பையனால பேச முடியாது, பொண்ணுக்கு காதும் கேட்காது வாயும் பேசாது. இங்க பாரு, எனக்கு ஒண்ணு மட்டும் சொல்லு, அதுக்குள்ள எப்படி அவ மேல உனக்கு காதல் வந்துச்சு சொல்லு. உன்ன மாதிரியே அவராலையும் வாய் பேச முடியாதனால காதல் வந்துச்சா? தெருவுல படம் வரையறவன் கூடலாம் உன்னோட வாழ்க்கை நல்லபடியா அமையாது. ஆ, சேது படத்துல வர மாதிரி இது டிராஜடியான லவ் ஸ்டோரியோ? ஐயோ கடவுளே, இதை எப்படியாவது சார் தெரிஞ்சுக்கிட்டாருன்னா என் கதை அவ்வளவுதான். எனக்காக ஒன்னே ஒண்ணு பண்றியா? உன் இதயத்துல இருந்து அவனை எடுத்து வெளியே போட்டுரு. கடவுளே, என்னத்த நினைச்சு சிரிக்கிறானே தெரியலையே. புலிவாலா பிடிச்ச கதையாயிடுச்சே.